மூல நட்சத்திரக்காரர்கள் குறை நீக்கும் மப்பேடு சிங்கீஸ்வரர் திருக்கோவில். மோகினி அவதாரம் எடுத்த திருமால் தன்னுருவம் பெற வழிபட்ட தலம். அனுமனும் சிங்கியும் இசை எழுப்ப சிவபெருமான் ஆடி மகிழ்ந்த அற்புத ஆலயம். வீணை தாங்கிய அனுமன வீற்றிருக்கும் திருக்கோவில். இசைத்துறையில் புகழ்பெற உதவும் திருத்தலம். மூல நட்சத்திரக்காரர்கள் குறை நீக்கும் கோவில் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆலயமாக திகழ்கிறது திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு சிங்கீஸ்வரர் திருக்கோவில். திருவாலங்காட்டில் சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடிக் கொண்டிருந்தார். அப்போது மிருதங்கம் வாசித்த சிங்கி என்பவர் சிவபெருமானின் நடனத்தை காணாமல் இசைப்பதிலேயே கவனமாக இருந்தார். எம்பெருமானார் நடனத்தை காண முடியவில்லையே என்று எண்ணி வருந்தியபோது, அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய இறைவன், மெய்ப்பேடு திருத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டால் மீண்டும் எனது காட்சியை காணலாம் என்றார். அதன்படி மெய்ப்பேடு சென்ற சிங்கிக்கு சிவபெருமான் நடனமாடி காட்சி தந்தார். இதனால் இத்தலத்து இறைவன் சிங்கி கூட்டல் ஈஸ்வரன் சிங்கீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வின் போது, ஆலயத்தின் பிரதான கோபுர உச்சியில் கி. பி. 1947ஆம் ஆண்டு தொல்லியல் ஆய்வறிக்கையில் இரண்டாம் ஆதித்திய கரிகால சோழன் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. அந்தக் கல்வெட்டு விளக்கெரிக்க கொடையளித்த விவரத்தையும், இவ்வாலயம் கி. பி. 967 இல் இரண்டாம் ஆதித்திய கரிகால சோழனால் கட்டப்பட்டதையும் உறுதி செய்கின்றது.